குருவேன்னு அர்த்தம். அதிசய மாலை குருவே, வித்தகன் என்று எழுதிட்டு குருவேன்னு எழுதணும். ஆணவமலம் இருந்தும் அது என்னை என் மறைப்பை செய்ய முடியாமல் ஒடுங்கியது. ஆனாலும் அறியாமையில் நான் பொருந்துவது எப்படி? நான் பொருந்தியது எப்படி? வினை வந்தது எப்படி? தாயின் கருவிலே செல்லுகின்ற அளவிற்கு வினை வந்தது எப்படி? இந்த மந்திரத்தில் கொன் என்று ஒரு சொல் இருக்குது, அதுக்கு வீண் என்று பொருள். ஆணவமலம் ஒடுங்கிய பிறகு பின்னே சொல்லப்பட்டவைகள் நடக்காது. ஆனால் பிராரத்த வினையின் மேல் அவர்களுக்கு இருக்கிற அச்சத்தினால் ஞானிகள் இவ்வாறு சொல்லுவார்கள். குறிப்புரையில் இருக்கு. பிராரத்த வினை மேல் கொண்ட அச்சத்தினால் ஞானிகள் இவ்வாறு சொல்லுவார்கள். இதை இருபாய் இருபத்தில் இது வினாவாக எழுப்பப்பட்டு விடையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. 15 இருபாய் இருபத்து 15வது மந்திரத்துக்கு போனால் மடத்தூரில் தடவை பேசிட்டு வந்தோம். நான் இப்போ சொல்ல போகிற செய்தி அங்கே இதே பிரச்சனை தான். அதாவது எனக்கு பிராரத்த வினை இருக்கிறது, பிராரத்த வினை இருப்பதனால் ஆகாமியம் வந்து விடுமோ என்று பயப்படுகிறேன் அப்படின்னு சாதகர் கேட்கிறார். ஆகாமியம் வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு சாதகர் கேட்கிறார். ஆகாமியம் வந்தால் அது பிறப்பாகி விடுமே, அதே தான் இங்கே நடக்குது. இப்போ நம்ம வகுப்பில் பல முறை பேசியிருக்கிறோம். எட்டாம் நூற்பாவில் வந்த குரு உனக்கு உணர்த்திய ஐந்தெழுத்தை சொல்லு, ஒன்பதாம் நூற்பாவில் கூறியபடி.
ஒன்பதாம் நூற்பாவில் கூறியபடி 5 எழுத்து சொல்லு. அடுத்தது
சிவபகவான்.
சிவோகம் பாவனை.
சிவோகம் பாவனை செய். சாதனம் 1. சாதனம் 2, 10ஆம் நூற்பாவில் சொன்னபடி ஏகனாகு அப்படின்னா இறைவனோட ஒன்றி இருன்னு அர்த்தம். இப்போ மாணிக்கவாசகர் சொன்னது அதுதான், நான் பிரிவை தாங்க மாட்டேன்னு சொன்னது. இறைபணி செய். இறைபணி செய்யினா இந்த செயல் இறைவனுடையதுன்னு சொல்லிட்டு செய், நான் செய்கிறேன்னு சொல்லாத. மூன்றாவது சாதனம் 11ஆம் நூற்பாவில் சொன்னபடி மறவாத அன்பு காட்டு. நான்காவது சாதனம் குருலிங்க சங்கமத்தில் இரு. இதில் இவ்வளவும் செய்கிறதே இங்கே அருள் திரு அம்பலவான தேசிகருடைய இந்த கருத்துக்கு உரை சொல்லும்போது அச்சத்தில் சொன்னாங்கல்ல, இவ்வளவும் செய்கிறதே அச்சத்தினால தான், இவ்வளவும் செய்கிறதே அச்சத்தினால தான். இப்போ நாம் வந்து அச்சம் வரும்போது என்ன செய்கிறோம்? பாதுகாப்பை அதிகப்படுத்துகிறோம். இப்போ தெருவில் வந்து திருட்டு நடக்குதுன்னா உடனே என்ன செய்கிறோம்? பாதுகாப்பை அச்சப்படுத்துகிறோம். அதற்கான துப்பாக்கி ரெடி பண்ணுறோம், அதற்கான ஆயுதங்களை ரெடி பண்ணுறோம், கேமராவை மாட்டுறோம், போலீஸுக்கு தகவல் கொடுக்குறோம், எத்தனை முன்னெச்சரிக்கை தயாராகிறோம். அந்த முன்னெச்சரிக்கை தயாருங்கிறது அச்சத்திலிருந்து தானே வருது. எதுலேருந்து வருது?
அச்சத்துல
அச்சத்திலிருந்து தானே வருது. அது அந்த அச்சத்தில் தான் எதுவுமே வரல, வந்த மாதிரி அவர் பேசுகிறார், எதுவுமே வரல. ஆனால் எனக்கு ஏன் ஆணவ மலம் மறைக்குது, எனக்கு ஏன் வினை வருது, நான் ஏன் பிறக்க போகிறேன் அப்படின்னா அது அந்த அச்சத்திலிருந்து வருவது.
பயம்.
அச்சம் வரும்போது மனிதன் பாதுகாப்பை தேடுகிறான். முதல்ல அங்கிருந்து அங்கே வாங்க, சித்தாந்தத்தை விட்டுருங்க. அச்சம் வரும்போது தான் மனிதன் எதை தேடுகிறான்?
பாதுகாப்பு தேடுகிறார்.
பாதுகாப்பை தேடுகிறான். நம்ம வந்து 2 வீலரில் போகிறோம், ஊனமுற்றவர் 3 வீலரில் ஏன் போகிறாரு? விழுந்துருவோங்கிற பயம் இருக்குது, பாதுகாப்பை அதிகப்படுத்துகிறார். புரிஞ்சுட்டா? இப்போ அந்த அச்சம் வரும்போது பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுனால தான் நம்ம வந்து இந்த 8ஆம் நூற்பாவிலிருந்து கிளம்பி 9இல் சொல்லப்பட்டதை செய், 10இல் செய்யப்பட்டதை செய், 11இல் செய்யப்பட்டதை செய், 12இல் செய்யப்பட்டதை செய்யின்னு நம்ம வந்து சாதனம் கொடுக்குறோம். ஆமாம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. பொருள் எழுதிட்டு அதுக்கு விளக்கம் பெருசு, விளக்கம் பிறகு பார்க்கலாம், நீங்கள் கிளம்பலாம். மந்திரம் 74, 74வது மந்திரம். தில்லையில் ஆடிய வித்தகனே, வித்தகனேனா குருவே, முளைக்கின்ற வினையும், இது வந்து முளைக்கின்ற வினைன்னு சொல்கிற இடத்த நம்ம வந்து மூலகன்மம்னு எடுத்துக்கலாம். அடுத்தது முளைத்து வளர்கின்ற வினைகள், இது காரிய கன்மம்னு எடுத்துக்கலாம்.
அதனால் வருகின்ற யான் எனது என்ற செருக்கும் நிலையற்றவை. மூலகன்ம நிலையானது காரியகன்மம் மூலகன்மமாக மாறிக்கொள்ளும். யான் எனதுங்கிறதுலாம் நிலையற்றது தானே, ஞானம் வந்தால் போயிருமல்ல, அதனால தான் நிலையற்றவினார்.
ஆமாங்க ஐயா.
ஆனாலும் செருக்கினாலும் வினையினாலும் மனதில் பற்றுகள் தோன்றி ஐம்பொறிகள் ஐம்புலங்களை நாடி செல்லுகின்றன. வினைக்கேற்றபடி உன் அருள் என்னை உடலில் சேர்க்கிறது. வினையும் உன்னுடைய செயலே என்று நான் இருக்கிறேன்.
ம்.
ஆனால் என்னை பிராரத்த வினை வாட்டுகிறது. இது வாட்டுகின்ற முறைதான் என்ன அப்படின்னு கேட்கிறார். வேறு ஒரு விரிவான மந்திரம் முடிக்க போகிற இடத்துல பிராரத்த வினை தானே கடைசி ப்ராப்ளம்.
ஆமாங்க ஐயா.
ஒரு நோயாளிக்கு கடைசி ப்ராப்ளம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு, உங்களை வீட்டுக்கு போங்க அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட என்ன கேட்குறோம்? நான் வீட்டில் போய் என்ன ஃபாலோ பண்ணணும் சார், என்னென்ன மாத்திரை சாப்பிடணும் சார், நான் வந்து திரும்ப என்னைக்கு சார் வரணும், நான் வீட்டில் போய் கடைப்பிடிக்க வேண்டிய மருத்துவ முறைகள் என்ன, காலையில் எந்த மாத்திரை, சாயங்காலம் எந்த மாத்திரை, எந்த டானிக் எல்லாம் யார்கிட்ட கேட்குறோம்?
ம். கடைசியா வரும்போது டாக்டர்.
அதே மாதிரி டிஸ்சார்ஜ் ஆகுறாரு.
ஆனாலும்
டிஸ்சார்ஜ் ஆகிற நேரத்தில் என்ன கேட்கணுமோ அதையெல்லாம் யார்கிட்ட கேட்குறாரு?
குருன்ட்டு கேட்குறாரு.
சாமிகிட்ட கேட்குறார், குருவிடத்தில் கேட்குறார். புரியுதா? இந்த மாதிரி கடைசி பிரச்சனை ஒரு சாதகனுக்கு கடைசி பிரச்சனை பிராரத்தவனை தான்.
பிராரத்த வினை.
அதற்கு விடை இதுதான், நம்ம இப்போ சொன்னது தான். எட்டாம் நூற்பாவுக்கு பிறகு வர்ற எல்லாம் எனது ஐந்தெழுத்து, சிவோகம் பாவனை, ஏகநாதல், இறைவனி நிட்டல், மறவா அன்பு, அடுத்தது குருலிங்க சாமி.
சாதனா. ம். ம். சிவபாவனை குருலிங்க சங்கமம்.
இது வையாபுரி ஐயா வந்து இருபத்துல 2-3 இடத்துல எழுதுறாரு.
ம்.
ஒவ்வொரு மந்திரத்தை முடிக்கும் போதும் எழுதுறார். அதை நம்ம சொல்லாத வகுப்பு கிடையாது.
ம்.
மடத்தூரில் சமீபத்தில் சொன்னோம். புரியுதா? இதனுடைய விரிவை நம்ம பிறகு பார்க்கலாம். விரிவை நாம் பிறகு பார்க்கலாம்.